அனைவருக்கும் வணக்கம். இப்ப பார்க்கறது என்னன்னா, கிரக இணையை பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து ஒரு சில கணவர்கள் வந்து மனைவியை சந்தேகப்பட்டுட்டே இருப்பாங்க. எங்க வீட்டுக்காரு எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம் பிடிக்கிறாரு, ஆனா எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை வருது அப்படின்ட்டு இல்லத்தரசி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு வந்து ஜாதகத்துல எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்க, அதுக்கும் ஒரு வழி இருக்கு, பார்க்கலாம். திரிகோணத்துல ஒரு ஆணோட ஜாதகத்துல திரிகோணத்துல 1, 5, 9 அப்படின்ற இடத்துல வந்து சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுனாக்க அவர் வந்து மனைவியை சந்தேகப்படுவார். அதே டயத்துல லக்னத்திலையும் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுனாக்க மனைவியை சந்தேகப்படுவார். 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால், உதாரணத்துக்கு திருமண பொருத்தம் பார்ப்போம். அதில் வந்துட்டு இவரோட ராசிக்கும் அவரோட மனைவியோட ராசி 8ஆம் இடம் மாறும். எப்படின்னா, இவர் மகர ராசியா இருக்கான்னு வச்சுக்கோங்க, பொண்ணு வந்து சிம்ம ராசியா இருப்பாங்க. அப்ப இவரோட சந்திரன் வந்து எண்ணி பார்த்தோம்னாக்க பெண்ணோட சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல வரும். அப்படி இருந்துச்சுனாக்க பொருளாதார ரீதியா வந்து இவங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. சண்டை சச்சரவுமாவே இவங்க குடும்பம் போயிட்டே இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையா நீங்க பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.